இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது எல்லாமே ஒரு smart card எப்படி correction பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு smart card எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத இதற்கு முன்னாடி இருந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் மேலே இருக்கக்கூடிய ஐ பட்டனையோ அல்லது கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லேயோ லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் பாருங்கள். ஸோ வாங்க நம்ம எப்படி correction பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம tamil tech login page நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மேலே இருக்கக்கூடிய மொழியை சூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் இங்கிலீஷே நான் சூஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய வெப்சைட் ஃபுல்லாகவே எனக்கு இங்கிலீஷ்லேயே change ஆகிடுச்சு. இப்போ இதில் கீழே பாருங்கள், கார்டு ரிலேட்டட் சர்வீஸ் ரெக்வஸ்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து நீங்கள் உங்களுடைய ரேஷன் கார்டில் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணுங்கள். என்ட்ரி பண்ணி சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபியை பார்த்து கரெக்டாக கீழே இருக்கக்கூடிய பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். அந்த 7 நம்பர் தான் ஓடிபியாக ரிசீவ் ஆகும். அந்த 7 நம்பரை பார்த்து நீங்கள் என்ட்ரி பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆயிடலாம். இப்போ பாருங்கள், என்னுடைய ரேஷன் கார்டுக்குள்ளே இப்போ நான் என்ட்ரி ஆகிட்டேன். இதில் கீழே இருக்கக்கூடிய செலக்ட் சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். இதில் பாருங்கள், மெம்பர் புதுசாக ஆட் பண்ணுறது, அட்ரஸ் change பண்ணுறது, cylinder number of cylinder change பண்ணுறது, கார்டை நீங்கள் கேன்சல் கூட பண்ணிக்கலாம், கார்டு டைப்பை change பண்ணலாம், ஃபேமிலி ஹெட் மெம்பரையும் change பண்ணலாம், ஃபேமிலி மெம்பர்ஸை கூட நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இதில் பலவிதமான கரெக்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் எந்த ஆப்ஷனை ஓப்பன் பண்ணாலுமே அதற்கு தேவையான ஒரு ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக தேவை. அந்த ஐடி ப்ரூஃபை உங்ககிட்ட கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அந்த ஐடி ப்ரூஃபை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணி உங்களுடைய கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமேல் நீங்கள் கரெக்ஷனை ஓப்பன் பண்ணி correction பண்ணுங்கள். இதில் எந்தெந்த ஆப்ஷன்ஸ்க்கெல்லாம் ஐடி ப்ரூஃப் கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு மெம்பர் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஐடி ப்ரூஃப் தேவை, அட்ரஸ் change பண்ணுறீங்கனாலும் ஐடி ப்ரூஃப் தேவை. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபேமிலி ஹெட் மெம்பரை change பண்ணுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஐடி ப்ரூஃப் தேவைப்படுது. மற்ற எந்த ஆப்ஷன்ஸுக்கும் நீங்கள் ஐடி ப்ரூஃப் கம்பல்சரி கிடையாது, நீங்கள் அப்லோட் பண்ணவும் தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஒரு புதிய மெம்பரை எப்படி நம்ம ஆட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இந்த add member ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ண வாட்டி பாருங்கள், ஆல்ரெடி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கீழே பாருங்கள், ஆட் ஃபேமிலி மெம்பர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் டைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஜெண்டர் எப்படி என்ன அப்படின்றதையும் சூஸ் பண்ணிவிடுங்க. டேட் ஆஃப் பர்த், ரிலேஷன்ஷிப் வந்து ஃபேமிலி ஹெட் மெம்பருக்கு என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்றதையும் சூஸ் பண்ணிவிடுங்க. அவங்களுடைய ஆதார் கார்டும் டைப் பண்ணிவிடுங்க. சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் நீங்கள் என்ன அப்லோட் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்டை சூஸ் பண்ணிவிடுங்க. சூஸ் பண்ணி உங்களுடைய சிஸ்டம்லேருந்து அதை அப்லோட் பண்ணிவிடுங்க. அப்லோட் பட்டனை கிளிக் பண்ணி அப்லோட் ஆன வாட்டி add member அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய டிக்ளரேஷனில் கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற ஒரு பாக்ஸ் ஒன்று புதுசாக ஓப்பன் ஆகும். அந்த சப்மிட் பட்டனை கிளிக் பண்ணி சப்மிட் பண்ணிவிடுங்க. ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் உங்களுக்கு வரும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை நீங்கள் பத்திரமா வைத்திருங்க. இதில் இருக்கக்கூடிய ஹோம் பேஜில் கார்டு ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கார்டு ஸ்டேட்டஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை என்ட்ரி பண்ணி சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய correction என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படின்றதையும் ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன correction இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இன்க்ளூட் ஆகிருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸுடைய டீட்டெயிலை எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்றது தான் இதில் பார்க்குறோம். அது எப்படின்றத பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் கிளிக் பண்ணுங்கள். ஹோம் பேஜுக்கு போயிட்டு ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிடும். உங்கள் ரேஷன் கார்டுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள், பலவிதமான ஆப்ஷன்ஸ் உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. smart card டீட்டெயில் எடிட் பண்ணுறது, smart card print போடுறது, உங்களுடைய smart card ஆக்டிவேட் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்றதும் தெரிஞ்சுக்கலாம். ஃபேமிலி ஹெட்டுடைய ஃபோட்டோவையும் நீங்கள் இதுலேயும் change பண்ணலாம். இப்போ ஸ்மார்ட் கார்டில் இருக்கக்கூடிய ஃபேமிலி ஹெட்டுடைய ஃபோட்டோ, ஃபேமிலி ஹெட்டு டீட்டெயில் எல்லாம் நீங்கள் change பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த smart card டீட்டெயில் எடிட் அப்படின்ற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ண வாட்டி பாருங்கள், ஃபோட்டோ அப்லோட் பண்ணுற சொல்லி இங்கே ரைட் சைடில் இருக்குது. இந்த அப்லோட் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோ, அதாவது குடும்ப தலைவர் யாரோ அவங்களுடைய ஃபோட்டோவை இதில் அப்லோட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக அப்படின்றதையும் செக் பண்ணிடுங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா இதில் add member அப்படின்ற ஆப்ஷன் இங்கேயும் இருக்குது. இதை கிளிக் பண்ணியும் நீங்கள் மெம்பர்ஸ் ஆட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஸ்மார்ட் கார்டில் இருக்கக்கூடிய மெம்பருடைய டீட்டெயில் நீங்கள் எடிட் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த எடிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன்லாம் பாருங்கள், தமிழில் எல்லாமே டைப் பண்ணி ஆதார் நம்பர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிவிட்டு என்ன ஃபைலை நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்களோ ப்ரூஃபை நீங்கள் கரெக்டாக அப்லோட் பண்ணி சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டு ஃபைனலாக நீங்கள் பண்ணக்கூடியது கீழே இந்த டிக்ளரேஷன் அக்னாலஜ்மெண்ட்டை டிக் பண்ணிவிட்டு சப்மிட் ஃபார் அப்ரூவல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். அந்த நம்பரை வச்சு நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டஸை செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம tamil tech login பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.